Hi friends, welcome to Rekha life style. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் முருகப்பெருமானுக்கிட்ட மனமார வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானுக்கு புது காவடி எடுத்திருக்கோம். அதை தான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி டே 3:20க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நிலைவாசலுக்கு பூஜைலாம் செய்துட்டு அதுக்கப்புறம்தான் பூஜை ரூமில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி மார்னிங் பூஜையை நிறைவு செஞ்சேன். இங்கே ஒரு சூட்சமம் சொல்கிறேன். கோவிலுக்கு எப்படி கோபுர தரிசனம் முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் ஒரு வீட்டுக்கு நிலைவாசல் வழிபாடு தான் ரொம்பவே முக்கியம். நீங்கள் எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நிலைவாசல் பூஜை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். மார்னிங் பூஜை முடித்ததும் முருகப்பெருமானுக்கு உகந்த பிரசாதங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு முருகருக்கு அபிஷேகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில்.
மனமுருகி முருகப்பெருமானுடைய அபிஷேகம் பார்த்தேன். உங்கள் எல்லாரோட வேண்டுதலும் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். புது காவடிக்கு சாபம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காவடிக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள சிலைகளுக்கும் சாபம் நீக்கிற முறையை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட காவடிக்கு சீகக்காய், எண்ணெய், கோமியம், பால், தயிர், எலுமிச்சம்பழம், பன்னீர், சந்தனம் இது மாதிரி மொத்தம் 21 பொருளால் அன்றைக்கி அபிஷேகம் செஞ்சோம். அபிஷேகம் செய்யும்போது பார்த்திங்கன்னா இளமாரம் ஃபுல்லாகவே அரோகரா அரோகரா சொல்லிகிட்டே அவனும் அபிஷேகம் செஞ்சான். காவடிக்கு அபிஷேகம் செய்யும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. காவடிக்கு அலங்காரம்லாம் செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு நிலைவாசல் முன்னாடி காவடி பூஜையை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் கொண்டு போய் அந்த காவடியை வச்சு தளியல் போட்டு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
காவடி பூஜை ரூமில் வைக்கும்போது வெறும் தரையில் வைக்காமல் அதுக்கடியில் நெல் கொட்டி அதுக்கப்புறம் நம்மளோட புது காவடியை வைக்கணும். புது காவடி எடுக்கிறதுனால வீட்டில் தளியல் போட்டு தான் காவடி எடுக்கணும். ஸோ பூஜை ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தளியல் போட்டு அரோகரா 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 என்ற கோஷத்துடனும் எனக்கும் தெரிந்த சில முருகரோட மந்திரங்களையும் சொல்லி அன்னைக்கு பூஜையை முழு திருப்தியோடு செஞ்சு முடிச்சிட்டோம். புது காவடி எடுக்கிறதுனால குறைஞ்சது ஒரு 5 பேருக்காச்சும் அன்னதானம் செய்யணும். ஸோ அந்த 5 பேருக்கும் அன்னதானம் செஞ்சுட்டு ஊர்லேயும் காவடியெல்லாம் திருத்தணி முருகர் கோவிலுக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் காவடியை திருத்தணி முருகருக்கு கொண்டு போய் செலுத்திட்டு தரிசனமும் மனநிறைவோடு செஞ்சுட்டு ஆடி கிருத்திகை திருவிழாவை முழு திருப்தியோடு செஞ்சிட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நான் செஞ்ச ஆடி கிருத்திகை வழிபாடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் சேம் டைம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. Keep supporting me. Thanks for வாட்சிங்.